ஓமலூரில் குருந்தோலை ஞாயிறு தினத்தை முன்னிட்டு கிறிஸ்துவ மக்கள் பவனி. சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த ஆர் சி செட்டிப்பட்டியில் உள்ள புனித ராயப்பர் சின்னப்பர் திருத்தலத்தில் ஈஸ்டர் பண்டிகைக்கு முன்னதாக வரும் புனித வாரத்தின் முதல் நாளான குருந்தோலை ஞாயிறு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பங்கு தந்தை ஜோசப் பால்ராஜ் குருந்தோலை தினம் அனுசரிக்கப்படுவதன் நோக்கத்தை பற்றி அங்கு கூடியிருந்த பங்கு மக்களுக்கு எடுத்துரைத்தார். இதனை அடுத்து குருந்தோலைகள் மீது புனித நீர் தெளித்து தூய்மைப்படுத்தினர். இதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த கிறிஸ்துவ மக்கள் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசுநாதரை தங்கள் ராஜாவாக ஏற்றுக்கொண்ட இஸ்ரேல் மக்கள் தங்கள் கையிலே ஒலிவு மரக்கிளைகளை ஏந்தி கொண்டு இயேசுநாதரை கழுதை மீது அமர வைத்து ஜெருசலம் நகரில் பவனி வந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் தங்கள் கைகளில் குறுந்தோள்களை ஏந்தியபடியும் ஓசனா பாடல்களை பாடியபடியும் ஆலயத்தை சுற்றியுள்ள பல்வேறு தெருக்களின் வழியாக பவனியாக வந்து ஆலயத்தை அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து பங்கு தந்தை ஜோசப் பால்ராஜ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான அருட்சகோதரிகள் மற்றும் கிறிஸ்துவ பங்கு மக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர்.
சீடர்கள் யாவே ஒசானா தாவீது ஒசானா ஒசானா. மரித்தவர் பலருமே உயிர் தேடி வந்தவரே எம் பாலை செலுத்தினரே. ஆட்சி செய்திடம் உமக்கென்றே யானிகையில் இசை எழுப்புகின்றோம்.
கீழே வைத்துவிட்டு எழுந்து நிற்போம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. அனைவருக்கும் ஆசி வழங்குவாராக.